Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது பனை நொங்கு பாயாசங்க. இந்த பனை நொங்கு பாயாசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீசனில் கிடைக்கிறத நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். வாங்க, எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், நான் ஒரு 8 பீஸ் வந்து நொங்கு தோலை எடுத்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் அப்படியே உரித்து எடுத்துடலாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இது. இந்த பனை நொங்கு இந்த வெயில் காலத்தில் தான் கிடைக்குங்க. நல்லா எலசாக உள்ளதாக எடுத்துக்கோங்க. நான் வாங்கினதில் ஒரு 6 பீஸ் எலசாக எடுத்துட்டேன். கொஞ்சம் மீடியம் சைஸில் உள்ளது 2 எடுத்திருக்கேன். பாருங்கள், இதுக்கு வந்து 1/2 லிட்ரு பால் நல்லா கெட்டியாக காய்ச்சி ஆறுன பால் தான் இருந்தாலும் அதை நம்ம திரும்ப ஊற்றி காய்ச்சணுங்க. சரியா, ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதையும் காய்ச்சுவோம். நல்லா பால் சுண்டி வரணும். இந்த பால் வந்து அரைக்கிறதுக்கு தேவைப்படுங்க நம்மளுக்கு. அதனால் அதை வச்சாச்சு. இது கொதிக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம மீதி வேலையெல்லாம் ரெடி பண்ணலாம். இந்த நொங்கோட ஒரு 5 முந்திரி பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. பால்லேயே தான் ஊற வச்சேன், அதையும் எடுத்து வச்சுருக்கேன். 2 ஏலக்காய் வந்து இதோட போட்டு அரைக்கணும். இந்த முந்திரி பருப்பு ஏலக்காய் அரைக்கணும். இந்த முந்திரி பருப்பு வந்து நெய்யில் வறுத்து போடுறதுக்கு, இந்த 6 பீஸ் நொங்கு வந்து அரைக்கிறதுக்கு தான். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து சின்ன ஜாரில் இந்த ஊற வச்ச முந்திரி பருப்பும் 2 ஏலக்காயும் போட்டு ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துடலாங்க. அப்போ தான் அரைஞ்சி வரும். அதுக்கப்புறம் நம்ம நொங்கு போட்டு அரைச்சிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிடலாங்க. இந்த 6 பீஸ் வந்து எலசாக சின்ன சின்னதாக இருக்குது இல்லைங்களா, இதை வந்து அரைச்சிக்கலாம். இந்த பால் ஊற்றி தான் அரைக்கணும். சரிங்களா? இந்த பனை நொங்கு வந்து ரொம்ப கெட்டியாக உள்ளதை எடுத்து சாப்பிட்டா வயிறு வலி வந்துடுங்க. அதனால் அந்தமாரி முத்துனதை எடுக்கக்கூடாது, இந்தமாரி எலசாக தான் எடுக்கணும். இப்போ இந்த முந்திரி பருப்பு ஏலக்காய் அரைச்சதில் இந்த நொங்கு ஏலசாக 6 பீஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து போட்டு கொஞ்சம் பால் ஊற்றி அடித்து எடுத்துடலாங்க. நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணுங்க. பாலும் நல்லா இந்த பக்கம் கொதிச்சிக்கிட்டே இருக்குங்க. கொதிக்க கொதிக்க நம்ம அந்த ஆடை மேலே விழுகிறத அப்படியே கிளறி கிளறி விடுங்க. ஆடையோடு செய்யும்போது அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரிங்களா? நல்லா பால் கெட்டியாக இருக்கணுங்க. அப்போ தான் இது டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். சரிங்களா? போட்டு இப்போ அதேமாரி கிளறுங்க. பாருங்கள், நம்ம பால் ஊற்றி அரைச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை போடுறேங்க. 3 ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா நான் மில்க் மேடு ஒரு ஸ்பூன் சேர்த்துவேன் அதுக்காக. இந்த மீதி இருக்க பாலையே அரைக்கிறதுக்கு வச்சுருந்ததை எடுத்து அதில் ஊற்றியாச்சுங்க. ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மில்க் மெய்டு வந்து முழுசாக ஆப்ஷன் தாங்க. மீதி அந்த 2 பீஸ் நொங்கை வந்து நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், பொடியாக நறுக்கி வச்சுட்டு அப்படியே க்யூப் க்யூப்பாக சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இது அந்த பாயாசத்தில் போடும்போது நம்ம பாயாசம் சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படும்போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பால் வந்து குறைஞ்சிச்சு, சுண்டி வந்துச்சு பாருங்கள் கொஞ்சம். இதில் வந்து இப்போ அரைச்சிருக்கோம் இல்லையா, நொங்கு, சர்க்கரை, முந்திரி பருப்பு, ஏலக்காய் எல்லாம் அந்த பால் ஊற்றி அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ இதில் எடுத்து போட்டுடலாங்க.
பால் ஆடையை அதிலே எடுத்து விடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையெல்லாம் எடுத்து அப்படியே இந்த இதில் போட்டு கிளறி விடுங்க. இப்போ போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு போட்டு அரைச்சிருக்கும் போது சீக்கிரமாக கெட்டி போடும். அதுக்காக நம்ம அதை என்ன பண்ணணும்னா சிம்மில் வச்சுட்டு எடுத்து போட்டு கலக்கி விடலாங்க. மில்க் மெய்டு நான் போடுறங்காட்டிக்கு 3 ஸ்பூன் சர்க்கரை போதும் இதுக்குன்னு வச்சுருக்கேன். நீங்கள் மில்க் மெய்டு போடலைன்னா 5 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க, சரிங்களா? மில்க் மெய்டு போட்டால் அதோட டேஸ்ட்டும் அது தனியாக நல்லா இருக்குங்க. இன்னுமே அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இருந்தால் அது ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்திக்கலாம், இல்லாட்டி நம்ம அதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒன்லி சர்க்கரை மட்டும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனுக்கு மில்க் மெய்டு போட்டுக்கிட்டேங்க. ஏன்னா நான் கம்மியான குவான்டிட்டி தான் செய்கிறேன், 2 டம்ளருக்கு தான் இந்த பாயசமே செய்கிறேன். நீங்கள் நிறையா செய்கிற மாதிரி இருந்தால் இந்த அளவுகளெல்லாம் அப்படியே அதிகப்படுத்திக்கிங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அப்படியே இதை வந்து மில்க் மெய்டும் போட்டுட்டு இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே கிளறி விடுங்களேன். அந்த நறுக்கி வச்சுருக்கிற நுங்கையும் எடுத்து இதில் போட்டுடலாங்க. போட்டு அப்படியே இது பண்ணுங்கள். பாருங்கள், அப்படியே க்ரீமியாக இருக்குங்க நல்லா. இப்போ அப்படியே கிளறிட்டு இதுக்கு ஒரு சின்ன ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிப்பு கொடுத்துட்டோன்னு வைங்க, அவ்வளோ டேஸ்டியாக யம்மியாக இருக்குங்க. இப்போ நீங்கள் கிளற கிளற நல்லா க்ரீமியாக வரும். இந்த பக்கம் பாருங்கள், ஒரு தடுக்கா பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து நம்ம ஒடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முந்திரி பருப்பு போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுட்டு இந்த பாயசத்தில் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு பனை நொங்கு பாயசம் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த பனை நொங்கில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் இதை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நம்ம உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும் மெயினாக ஒன்று. ரெண்டாவது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கக்கூடியது இந்த பனை நொங்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் இரும்பு சத்து, கால்சியம், ஜிங்க் இதெல்லாம் அதிகமாக இருக்குதுங்க. விட்டமின் பி சத்து உள்ளதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த சீசனலில் கிடைக்கக்கூடிய இதையும் நம்ம விடக்கூடாது. அந்தந்த சீசன் கிடைக்கிறத அதை வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு இயற்கையாக வந்து தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைச்சிருங்க. பாருங்கள், இப்போ வந்து இதில் ஊற்றிருங்க. அந்த பாயசத்தில் ஊற்றி கிளறி எடுத்துட்டிங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டுட்டு திரும்ப திரும்ப இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பனை நொங்கு பாயாசம். இதை வந்து நம்ம எப்படி வேணுமோ நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சர்வ் பண்ணலாம். இது வந்து நான் இப்போ ஹாட்டாகவே சர்வ் பண்ணுறேங்க. அதாவது சூடோடையே இப்படி பாயசமாக குடிக்கலாம். இல்லை நாங்கள் நல்லா சில்லுன்னு வேணும், கீர் மாதிரி குடிக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுருந்து எடுத்திங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்குங்க. அந்த பனை நொங்கு கீரு குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக நல்லாயிருக்கும். சில்லுன்னு வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்து கொடுக்கலாம். இல்லை நாங்கள் சூடாகவே சாப்பிட்றோன்னா இந்த மாரி எடுத்து கொடுத்து சாப்பிட்லாம். நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்குங்க இந்த பனை நொங்கு பாயசம். மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க. Thanks friends.